ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 11வது வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார் என்று அவர்களோட சொல்லு. அருமையான தேவ பிள்ளைகளை, இங்கே எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாய் இஸ்ரவேல் ஜனமாகிய நமக்கு கொடுக்கப்படுகிறதான ஒரு வார்த்தை என்னவென்றால், கர்த்தரிடத்திலே நாம் திரும்ப வேண்டும். நீ ஏன் சாக வேண்டும் என்று சொல்கிறார். அதாவது துன்மார்க்கன் தன்னுடைய துன்மார்க்கத்தை விட்டு மனம் திரும்பி பிழைப்பதைத்தான் அவர் விரும்புகிறார். துன்மார்க்கத்திலே அழிந்து போக விரும்புகிற தெய்வம் அல்ல. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்பட வேண்டும், சத்தியத்தை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்றுதான் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் இப்படி வாசிக்கிறோம். மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள், சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே சாவு என்பதை ஆத்மீக மரணத்தை குறிக்கிறது. அதாவது ஆத்மா மரித்து போவதை கர்த்தர் விரும்பவில்லை. ஒரு மனிதன் பாவத்திலேயே வாழ்ந்து பாவத்தின் மரணத்தை, பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை அவன் அடைய வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்பவில்லை. அவனுடைய சரீரம் மாத்திரமல்ல, அவனுடைய ஆத்துமாவும் மரித்து போகிறதை நாம் அங்க வாசிக்க முடியும். இந்த துன்மார்க்கத்துல வாழ்கிற ஒரு மனுஷனுடைய நிலை என்ன? முடிவு நரகம்தான். ஆனா அதை கர்த்தர் விரும்பல. எல்லா மனுஷரும் அவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல நம்ம இப்படி வாசிக்கிறோம். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், நம்ம சின்ன வயசுல இருந்து இயேசு வாரார் இயேசு வாரான்னு சொல்லிட்டு இருக்காங்க, நான் இதுவரைக்கும் வந்த பாடில்ல, இதுவரைக்கும் பாவத்துல வாழ்ந்துட்டேன், இதுவரைக்கும் உலகத்துல என்ஜாய் பண்ணிட்டேன், என்னெல்லாம் அனுபவிக்கணுமோ அனுபவிச்சுட்டேன், இனியும் இயேசு வரவா போறாரு. இந்த கிறிஸ்தவங்க இன்னும் சொல்லிட்டே தான் இருக்காங்க அனுபவிப்போம்னு சொல்லிட்டு. நீங்க அனுபவிப்பீங்க அப்படின்னு சொன்னா ஒரு நாள் பாவத்தின் சம்பளம் மரணம், சரீரம் மாத்திரம் அல்ல ஆத்துமாவும் உருவழியும் என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். நீதிமொழிகள் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் உருவழியும் போது நீ துக்கித்து, ஐயோ போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினதே, என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமலும் போனேனே என்று நீ முறையிடுவாய் என்று நாம் வாசிக்கிறோம். கடைசி நிமிஷத்துல புத்தி வந்து ஒண்ணும் இல்லைங்க. வேதம் நமக்கு சொல்லுகிறது, அருமையான தேவ பிள்ளைகளை, என்னிடத்தில் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். கர்த்தர் என் பிள்ளை என் பக்கம் வரமாட்டானா, என் பக்கம் திரும்ப மாட்டானான்னு சொல்லி ஆவலாய் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல நீங்க வாசிப்பீங்கன்னா, என்னிடத்தில் திரும்புங்கள், அப்பொழுது நான் உங்களை கடாட்சிப்பேன், உங்கள் பேரில நான் வைராக்கியம் கொள்ளுவேன் என்றெல்லாம் அவர் அங்கே சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். ஒருவேளை இந்த செய்தியை கேட்கிற கடைசி நிமிஷம் வரைக்கும் நான் துன்மார்க்கமா வாழ்ந்துட்டேன், என் அக்கிரமத்துல வாழ்ந்துட்டேன், பாவத்துல குடிகொண்டு இருந்துட்டேன்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, இதை கேட்கிற யாரா இருந்தாலும் சரி, தேவன் பக்கமாய் திரும்புங்கள். அவர் மன்னிக்க தயை பெருத்தவர். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்கும். நிச்சயமாய் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய் உங்களை மாற்றும். தேவனிடத்திலே ஒப்புரவாகும்படியா, தேவனுடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும்படியா உங்களை அர்ப்பணியுங்கள். அவருடைய அன்பு, அவருடைய நேசம், ஆழ அகல உயரம் அறிய முடியாத அந்த அன்பு உங்களை நிச்சயமாய் தம்முடைய கரத்திலே ஏந்தும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நிச்சயமாய் அவர் பக்கமாய் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஒரு பிழைப்பை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில கட்டளையிடுவார். ஆத்மீக மரணத்துக்கு தப்புவிப்பார். அந்த இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற அந்த கடலுக்கு உங்களை தப்புவிப்பார். நீங்கள் பிழைப்பீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். மனம் திரும்புதலை விரும்புகிற தேவன் பக்கமாய் நாங்கள் திரும்ப எங்களுக்கு கிருபதாங்கப்பா. யாரெல்லாம் அந்த சத்தத்தை கேட்கிறார்களோ, ஒருவேளை துன்மார்க்கத்துல வாழ்ந்து கொண்டிருப்பாங்கன்னா, உலகத்தின் ஆசா பாசங்களிலே சிற்றின்பங்களிலே முழுகி கிடப்பார்களே, ஆனால் இந்த சத்தம் அவர்களுடைய இருதயத்துல தொனிக்கப்படட்டும். உம்பக்கமாய் திரும்புவீர்களாக. நான் உயர்த்தப்பட்ட பின்பு அநேகரை என்னிடத்தில் இழுத்து கொள்ளுவேன்னு சொன்ன அந்த கிறிஸ்துவின் அன்பு, அந்த கல்வாரியின் அன்பு அவர்களை நெருக்கி ஏவட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரங்களில் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். யாரெல்லாம் மனம் உவந்து உம்மிடத்துல மன்னிப்பு கேட்கிறார்களோ, மன்னிக்க தயபெருத்த கர்த்தர் ஆண்டவரே அவருடைய பாவத்தின் தோஷத்தை மன்னிப்பீராக. ரட்சிப்பின் சந்தோஷத்தினால கர்த்தர் நிரப்பும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரங்களில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.